அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது திருமணம் ஏன் தாமதமாக நடக்கிறது, திருமணத்திற்கு பிறகு கணவனோ மனைவியோ சில காலம் பிரிந்து வாழ்கிறார்கள் அல்லது நோய்வாய்ப்பட்டும் வாழ்கிறார்கள். இதற்கு எல்லாம் எந்த கிரகம் ஜாதக கட்டத்தில் அமைந்திருந்தால் பிரச்சனை உருவாகும் என்பதை அவரவர் ராசி கட்டத்தில் இருந்து பார்த்து கொள்ளலாம். உதாரண ஜாதகம் மேலே உள்ளது, பாருங்கள். எந்த லக்னமாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் கேது ஒரு ஜாதகத்தில் 3 6 11ஆம் இடம், 3 6 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்தில் இருக்கலாம். மற்ற இடங்களில் இருந்தால், மற்ற பாவ அதிபதிகளுடன் சேர்ந்து இருந்தாலும் அந்த பாவத்தை கெடுத்து விடுவார். இந்த அடிப்படையில் லக்கணத்திற்கு 7க்கு அதிபதியுடன், லக்கணத்திற்கு 7க்கு அதிபதியுடன் கேது சேர்க்கை பெற்று இருந்தால் திருமண வாழ்க்கை சோடை போகும். குறிப்பாக ஆண் ஜாதகத்தில் கலத்தரக்காரர்கள் சுக்கிரனுடன் கேது சேர்ந்து இருப்பது, பெண் ஜாதகத்தில் கலத்தரக்காரர்கள் செவ்வாயுடன் கேது சேர்ந்து இருப்பதும், பெண் ஜாதகத்தில் கலத்தரக்காரர்கள் செவ்வாயுடன் கேது சேர்ந்து இருப்பதும் திருமண வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு பிரிவினை ஏற்படும் அல்லது கணவனும் மனைவிக்கும் நோய்களும் வரலாம். இந்த மாதிரியான அமைப்பு இருப்பவர்களுக்கு ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் ஏன் பிரச்சனை வருகிறது. அந்த தசாபுத்தி நடக்கும் காலத்தில்தான் பிரச்சனை வரும். ஜாதகத்தில் இருந்துவிட்டால் உடனே வரும் என்று யாரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவரவர் ஜாதகத்தில் தெரிந்து ஜாதகரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆதலால் நீங்களே ஒரு இந்த கிரகம் இந்த கிரகம் கூடியிருக்கிறது பிரச்சனை என்று நினைக்க வேண்டாம். அது எந்த காலகட்டம், அது நமக்கு வருமா வராதா, மகாதசை என்றெல்லாம் இருக்கிறது, எந்த வயதில் வரும் என்பதெல்லாம் அதெல்லாம் பார்த்து ஆராய்ந்து தெரிந்து கொண்டால் அது அந்த வயது வரும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலம் இப்படி தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் ராசி கட்டத்தை பார்த்து.
அடுத்து ஒரு விதி, அந்த விதியை பாருங்கள். எந்த லக்னமாக இருந்தாலும் கால புருஷனுக்கு பாதக அதிபதியாக சனி வருவதாலும் மந்தன் காரகராக சனி வருவதாலும் லக்னத்திற்கு ஏழாம் பாவத்தில் சனி அமர்வதும் ஏழாம் பாவத்தை பார்த்தாலும் ஏழாம் பாவ அதிபதியுடன் சேர்ந்தாலும் ஆண் பெண் இருவருக்குமே பொதுவாக களத்திரக்காரன் சுக்கிரனை சனி பார்ப்பதும் சேர்ந்திருப்பதும் அவ்வளவு சீக்கிரம் திருமணம் நடக்க விடாது. இது போன்ற கிரக அமைப்பு உள்ளவர்களும் திருமணத்தை சீக்கிரம் முடித்து விட வேண்டும். பிறகு பார்க்கலாம் பிறகு பார்க்கலாம் என்றால் அவர்கள் திருமணம் தள்ளி போகும் என்பதை கிரக சேர்க்கையை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்கள் ராசி கட்டத்தை பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். மேலே உள்ளதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து மூணாவது விதி. எந்த லக்னமாக இருந்தாலும் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனை சந்திரன் பார்த்தாலும் சுக்கிரனை சந்திரன் ஏழாவது பார்வையாக பார்ப்பார். சுக்கிரன் இருக்கும் இடத்திலிருந்து சந்திரன் ஏழாவதாக இருந்தால் அது பார்வை என்று பொருள். பெண் ஜாதகத்தில் செவ்வாயை சந்திரன் பார்த்தால், பெண் ஜாதகத்தில் செவ்வாயை சந்திரன் பார்த்தால் திருமணம் தள்ளி போய்கொண்டே இருக்கும். அவ்வளவு எளிதாக திருமணம் அமையாது. காரணம், சுக்கிரனும் சந்திரனும் கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெறுவதாலும் செவ்வாய் மாங்கல்யக்காரராக வருவதாலும் தான் இவ்வாறு தள்ளிக்கொண்டே போகும். ஆதலால் இந்த கிரக அமைப்பு உள்ளவர்களெல்லாம் திருமணம் பண்ணுகின்ற காலத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா இல்லையா, சீக்கிரம் திருமணம் பண்ண வேண்டுமா, தள்ளி போட்டால் லேட் ஆகுமா என்பதையெல்லாம் ஜோதிடர் விளக்கமாக கூறுவார்கள். இதை புரிந்து கொண்டு நீங்கள் அதற்கு ஏற்றாற்போல் நடந்து திருமணத்தை சீக்கிரமாக பண்ணிக்கொள்ள வேண்டும் என்பது எல்லாம் இந்த விதியை பொறுத்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவில் 3 விதிகள் கொடுத்துள்ளேன். இந்த விதியை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இன்னும் பல விதிகள் உள்ளன. அனைத்தையும் நான் போடும் வீடியோக்களை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து வீடியோவும் உங்களை வந்து சேரும். Jothidam sini channel வழியாக அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.